ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் சௌம் நமோ பகவதே மகாமாயமோகினி. மழை கண்ணி கொள்ளித்தாயே சர்வார்த்த சாதகி குரு குரு சுவாகா. உன்னை ஏமாற்றிய மூடர்களை வெக்கம் படும்படி நீ வாழ்ந்து காட்டு. சந்தோஷம் கூட வேணாம், நிம்மதியாய் வாழ்ந்தால் போதும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் லாபகரமாய் சொத்துக்களாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் மலரப்போகின்ற பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கடந்த அஞ்சு வருட அளவில் கடக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியிலும் சரி, போக்குவரத்திலும் சரி, மற்ற நபர்களும் சரி, இன்னும் சொல்லப்போனால் யார் முன்னப்பின்ன யாருன்னே தெரியாத நபர்கள் முதல் கொண்டு கடந்த 5-6 வருடங்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பல போராட்டங்களை சந்திச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. அத்தனைக்கும் தீர்வுகளாக நீ உங்களுடைய சகிப்புத்தன்மையும் உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய உழைப்பிற்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் அனைத்தும் லாபமாய் சொத்துக்களாய் செல்வாக்காய் மலரப்போகும் தருணத்தில் இருக்கும். எனது அருமை நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய கடக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடந்த 5 வருஷமா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ அவமானம். முதல்ல உடம்பு நல்லா இருந்துச்சா? திடீர்னு இழைச்சி போய் கருத்து போய் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்குலாம் ஒரு கட்டம் போயிருக்கும். வீட்டில் சரியாக கவனிச்சாங்களா? இல்லை சொந்த பந்தம் அக்கறைப்பட்டுச்சா? உங்களுக்கு உங்களை நீங்களே உங்களை செதுக்கிக் கொள்ள வேண்டிய நபராவார். நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் தான் தொழிலாளி. உங்களுக்கு யாரும் புத்தி சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை.
வைராக்கியத்தோட விடாப்பிடியா போராடி வம்பு வழக்கு பிரச்சனை, வீட்டை வச்சு வழக்கு, தனத்தை வச்சு வழக்கு, சந்து வச்ச வழக்கு, குடும்ப வழக்கு, 1000 வழக்கு அத்தனையும் சந்திச்சு வெற்றியை பார்த்துட்டு உடம்பையும் சரி பண்ணி ஒழுங்குபடுத்திக்கிட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு எப்போதான் இந்த நிலைமை மாறி நிம்மதியாக தூங்குவேன், சந்தோஷமாக நான் இருப்பேன், எப்போ நல்ல காலம் எனக்கு வரும் ஏங்கி தவித்த என் நேசத்துக்குரிய கடகம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இனிமேல் நல்ல காலம்தான். இந்த வாரம் எதிர்பாராத விதமாக புனர்பூசம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:40 மணியிலிருந்து அல்லது அதுக்குள்ள கூட அல்லது அதுக்கு மேல 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்குள்ள, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 3:40 மணிக்குள்ள அல்லது 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிலிருந்து 8ஆம் தேதி விசாலக்கிழமை ஏகாதசி வளர்ப்பிறை ஏகாதசி அன்னைக்கு 9 மணிக்குள்ள அல்லது 10ஆம் தேதி சனிக்கிழமை நாள் பொழுதனைக்கும் வடக்கு அல்லது மேற்கு திசையில, அதாவது வடமேற்குன்னு வச்சுக்கலாம், வடகிழக்குன்னு வச்சுக்கலாம். இந்த இரண்டு திசை வேலை, தொழில், வருமானம், வீடு, நிலம், சொந்தம், பந்தம், ஆதரவு, உதவி, சிபாரிசு, குடுக்கல் வாங்கல், மருத்துவம் என நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அது கிடைக்கும். எடுத்த காரியம் வெற்றி பெறும். சுபகாரியம் முயற்சி பலிக்கும். வீடு, நிலம், சொத்து, ஆரோக்கியம் அனைத்தும் நன்மைகளாக தரும். நீங்க பூச நட்சத்திரத்துல பிறந்து கடகராசியில் பிறந்திருந்தா வருகின்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் அஷ்டமி அன்னைக்கு இருக்கு, வளர்பிறை அஷ்டமி. நீங்க பூச நட்சத்திரம் கடக ராசியில பிறந்திருந்தா வரும் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் அன்னைக்கு நாள் பொழுதுமே அஷ்டமி தான், வளர்பிறை அஷ்டமி. 12:40 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்குள்ள அல்லது 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 3:40 மணியிலிருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்குள்ள புதன்கிழமை வளர்பிறை ஏகாதசி அல்லது 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் பொழுதுக்கும் நல்ல நாட்களாக அருமையான நாட்களாக வந்துள்ளது. இந்த நாட்கள்ல நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் வெற்றி பெறும். குறிப்பாக நண்பர்களே, வடமேற்கு திசையிலிருந்து சுப செய்திகள், நல்ல செய்திகள் உங்க காதுக்கு வந்து சேரும். தொழில் சம்பந்தமா, வருமானம் சம்பந்தமா, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா வந்து சேரும். ஆரோக்கியம் சம்பந்தமா நல்ல தகவல்கள் வந்து சேரும். வம்ச விருத்திக்குரிய சூழ்நிலைகள் உருவாகும்.
வாரிசுகள் வளர்ச்சியை நோக்கி நகருவாங்க. பொருளாதார விருத்தி ஏற்படும், சொத்து விருத்தி. Aayilyam நட்சத்திரம் கடக ராசியில பிறந்திருந்தாங்க. 5ஆம் தேதி திங்கக்கிழமை நவமி அன்று, அதாவது வளர்ப்பிற நவமி, மதியம் 2 மணியிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 4 மணி வரைக்கும், அல்லது 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிற ஏகாதசி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிலிருந்து 8ஆம் தேதி விசாலக்கிழமை இரவு 9 மணி வரை, 10ஆம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் அருமையான நாட்களாக இருக்கு. நாட்கள்ல வீடு, நிலம், பட்டா, பத்திரம், பாகப்பிரிவினை, பேர் மாத்துறது, புதுசா வாகனம், வேலை, வருமானம், இப்படி எந்த காரியம் இருந்தாலும் அந்த காரியங்களை செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. புதுசா வீடு வாங்கணுமா, கட்ட ஆரம்பிக்கணுமா, நிலம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா, செய்யுங்க. சுபகாரியத்துக்காக முயற்சி செய்யணுமா, இருங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பொதுவாக கடகராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வாரத்துல நீங்க இவ்வளோ நாளா பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலையும் வளர்ச்சியை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கிய ஆரம்ப புள்ளியும் இந்த வாரத்திலிருந்து தொடங்க போகின்றது. வாழ்த்துகள் சகோதர சகோதரிகளே. வணக்கம்.